ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரிக்கு சரியான பதிலடி கதிர் வந்து கொடுத்துட்டாப்புலன்னே சொல்லலாம் எல்லாரும் முன்னாடியும். அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து வேறு லெவல் ட்விஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. ரகுராம் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துட்டாரு. வீடியோ பிடிச்சிருக்குண்ணா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனாக்கு வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாப்புல கதிர், நீங்கள் கொடுத்து சாப்பிட்டா மட்டும்தான் நான் இங்கேருந்து கிளம்புவேன் அப்படின்னோடனே, சரி இவனை வந்து அனுப்பி விட்டுட்டா இவனை வெறுப்பேற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து சொல்கிறாங்க. என்னை கட்டிக்க போகிற இந்த முத முதல்ல ஆசையாக எடுத்து கொடுத்த புடவையை வந்து கட்டியிருக்கப்ப அவரையே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நிஜம்லேயே அப்படி தான் இருக்கா தனா அப்படின்னோடனே, ஆமாம் பின்ன இருக்காதா அப்படின்னோடனே, சரி நீ ஜூஸ் சாப்பிட்டுட்ட கொண்டா, அவரும் மாப்பிள்ளையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாருன்னா வந்து நானும் கிளம்பிடுவேன் அப்படின்னோடனே செம வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காப்புல நம்ம கதிர் வந்து கார்த்தியை. தனா வந்து கேட்குறாங்க, நீலாம் வழக்கமாக இப்படிலாம் வந்து பேச மாட்டியே, என்னாச்சு அப்படின்னோடனே, இல்லை தனா, அத்தை மாமா சொன்னதுக்கப்புறம் நான் வந்து இப்போ உங்கள் விஷயத்துலலாம் நான் தலையிடுறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தனா நீ ஆசைப்படுறவரோட மட்டும்தான் கல்யாணம் நடக்கும், உன் கல்யாணம் நல்லபடியாக நல்லவர் கூட நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு வந்து செம நோஸ்கட்டு வந்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. தனா வந்து சொல்கிறாங்க கார்த்திக்கிட்ட வந்து, என்ன சும்மா அவனை வெறுப்பேற்றுறதுக்காக சொன்னேன் அப்படின்னோடனே, அப்போ உண்மையிலே வந்து புடவை கட்டியிருக்கிறது வந்து கட்டி பிடிச்ச மாதிரிலாம் இல்லையா அப்படின்னோடனே, எனக்கு உண்மையாகவே இருந்துச்சு, அதை அவன்கிட்ட சொன்னால் மேற்கொண்டுட்டு வந்து கடுப்பாவான்ல, அதுக்காக தான் சொன்னேன், சரி வாங்க கீழே போகலாம் கோச் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. மாயா வந்து கரெக்டாக கீழே வந்து தனியாக நின்றுட்டு இருக்கப்ப சீனு வராப்புல. சீனு வந்தோடனே உன் புடவையில் ஒரு வித்தியாசம் ஒன்று தெரியுது அப்படின்னு சொன்னோடனே மாயா வந்து கேட்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ வாங்கி கொடுத்த புடவை தானே, ஏதோ லைட்டு வெளிச்சத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி உனக்காக வந்து நான் புடவை வந்து எடுத்து கொடுத்துருக்கேன், நலங்கு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சாச்சு, நீ என் பாதி பொண்டாட்டி ஆகிட்ட, இப்போ நான் ஒன்று கேட்கட்டுமா அப்படின்னா, என்ன புடவை வந்து கடையிலேருந்து வாங்கி கொடுத்துருப்ப அவ்வளோதானே, அதுதான் இல்லை உனக்காக நான் ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒன்று பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்லு அப்படின்னு கேட்குறாப்புல. சீனு வந்து நானே வந்து புடவை என் கையால் தைச்சி உனக்காக ஆசை ஆசையாக வந்து இது வந்து செஞ்சது அப்படின்னோடனே, நிஜம்லேவா அப்படின்னோடனே, ஆமாம் நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், இந்த புடவையோட ஸ்பெஷலே அதுதானே, என்னோடய அன்பு காதல் தான் இதில் இருக்குது அப்படின்னோடனே, ரொம்ப சூப்பர் சீனு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் சாரு வந்து பார்த்துட்டு கேட்குறாங்க, நீ வந்து ஆசாசியாக பண்ணது எல்லாமே என்கிட்டக்க தான் இருக்குது, அவளுக்கு இருக்கிறது சும்மா ஒரு சாதா புடவை, நிச்சயமாக நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சாரு வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கப்ப, சீனு உனக்காக நான் இவ்வளோ செஞ்சிருக்கேன்ல, எனக்காக ஒரு முத்தம் கொடுங்க அப்படின்னு, இவ்வளோ தானே கொடுத்துட்டா போச்சு, கண்ணை மூடு அப்படின்னோடனே கண்ணை மூடுறாங்க. நலங்கு வந்து ரெண்டு பக்கத்துலேயும் கையில் வந்து சந்தனத்தை எடுத்துக்கிட்டு சீனு கழுத்தில் கன்னத்தில் வந்து தடவி விட்டுறாங்க. என்ன பண்ணுற அப்படின்னு, நீ தானே நலங்குக்கு வந்து கேட்ட, அதான் உனக்கே நான் நலங்கு வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மாயாவை வந்து துரத்திட்டு சீனு வந்து ஓடிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து சாரு வந்து கடுப்பாக்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக டைனிங் டேபிளில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி, கார்த்திக்கு, அதுக்கப்புறம் கார்த்தியோட அப்பாவும் மூணு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப ஏன்டா டல்லாக இருக்க, அதான் நல்லபடியாக எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிருச்சுல அப்படின்னு யார் சொன்னா? எல்லாத்துக்கும் அந்த கதிர் தான் காரணம். நம் தனா கட்டிகிட்டு இருந்த புடவை வந்து அவன் வாங்கி கொடுத்தது அப்படின்னு. என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னோன்னா, ஆமாம் அவன் தான் வந்து புடவையை மாற்றினேன்னு என்கிட்டயே சொல்லிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நிறுத்தாமல் விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை வந்து நடக்கவே நடக்காதுன்னு என்கிட்ட சவால்லாம் விட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னோடனே, அந்த சமயத்தில் விடு இதை போய் வந்து சொல்லிடலாமா அப்படின்னோடனே, இதை சொன்னால் நமக்கு தான் அவமானமாக இருக்கும், அதனால் சொல்ல முடியாது ரகுராம் கிட்டக்க அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டாக வந்து கதிர் வந்து ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து வைக்கிற மாதிரியே வைக்கிறாங்க. புவனேஸ்வரியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே செமையாக நான் ஆப்பு வச்சாருன்னு சொல்லலாம். கதிர் செம மாசாக இருந்துச்சு அந்த சீனு. ஆமாம் இந்தாங்க நல்ல விஷயம்லாம் நடக்க போகுதுல்ல, அதனால் இனிமேல் இனிப்பு உங்களுக்கு தேவைப்படும்ல, என்னடா புடவையை மாற்றி வச்சுட்டு எங்களை வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னோடனே, பரவாயில்லையே தெரிஞ்சிருச்சே, என்னை பற்றி உனக்கு தெரியாது, அவசரப்படாதீங்க, உங்களை பற்றி எல்லா விஷயங்களும் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நான் வந்து இந்த களத்திலேயே இறங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு, தனா விஷயத்தில் நீங்கள் வந்து சொன்னான்ல கார்த்தி, உன் புடவை இல்லை அவன் நிழல்ல கூட உங்களால் நெருங்க முடியாது நான் இருக்கிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இந்த பக்கம் ரொம்ப யோசிக்காதீங்க, கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு இப்பயே வந்து போனீங்கன்னா உங்களுக்கு மான மரியாதையாவது மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி கதிர் வந்து பேசினோன்னே தனா பார்த்துட்றாங்க. என்ன ரொம்ப நேரமாக அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அவங்கள நிம்மதியாக சாப்பிட விடுன்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக அவங்கள சாப்பிட தான் விட போகிறேன், அவங்களுக்கு இனிப்பு நிறையா வந்து நல்ல விஷயம் எல்லாம் நடக்குது, அதான் ஸ்வீட் வச்சேன், இதோ போயிட்டு வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவன் ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான், இவனை வந்து நம்ம போட்டு விட்டுறலாமான்னா அதெல்லாம் சரியாக வராது, இதெல்லாம் சொன்னால் நமக்கு தான் அசிங்கம், ரகுராமையே வந்து இவன் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுற லெவலுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், வெயிட் பண்ணுவோம், கொஞ்சம் நேரம் பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே அமைதியாயிடுறாங்க. மணி வந்து இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க சிவராமன் கிட்ட. ஆமாம் என்னாச்சு, ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து பரபரன்னு இருக்கீங்க அப்படின்னு. இல்லை நாளைக்கு வந்து தாலிலாம் வாங்கணும்ல, அதுக்கு உண்டான ஃபங்க்ஷன் இதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகியை வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் சம்மந்தி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து மணி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் தனியாக போய் ஜானகி வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக ரகுராம் வராப்பில் வந்தோடனே, ஜானகி காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், உன் முகமே சரியில்லை, நீ வந்து ஒவ்வொரு தடவையும் ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியா விஷயம் அப்படின்னோடனே, இல்லை இல்லைங்க அப்படின்னு சொன்னோம். இங்கே பாரு ஜானகி, நீ ஒவ்வொரு விஷயமும் நீ மூடி மறைக்கிற, என்கிட்டேருந்து மறைக்கிறது எல்லாமே மிகப்பெரிய விஷயமா ஒவ்வொரு ட்ரிப்பும் மாறுது, அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன் என்கிட்ட வந்து சொல்லிடு அப்படின்னு வந்து ரகுராம் வந்து கேட்குறாங்க. அப்போயாவது வந்து ஜானகி வந்து ரகுராம் கிட்ட வந்து இந்த கதிர் சொன்ன விஷயம் புவனேஸ்வரி பேசினதெல்லாம் சொல்லியிருக்கலாம். இல்லைங்க அதெல்லாம் காலையிலேருந்து வேலை செஞ்ச டயர்டில் இருக்கேன்னா மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உறுதியாக தான் சொல்கிறியான்னு ரகுராம் கேட்டோன்னா, ஆமாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பக்கம் அப்போ புவனேஸ்வரி வீட்டில் வந்து அதிரடியாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு நடக்க போகிற ஃபங்க்ஷனில் ரகுராமே வந்து வீட்டை விட்டு வெளில போகிறதுக்கு உண்டான நல்ல சந்தர்ப்பம் இருக்குது, நான் சொல்கிறபடி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கதிரை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்காக திட்டம் போட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து அடுத்த நாள் காலையில் பூஜை பண்ணுறதுக்காக வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு தாலியும் வச்சுட்டு கரெக்டாக வந்து பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஒவ்வொருத்தராக வந்து அந்த தாலியை வந்து தொட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கதிர்கிட்ட வந்து எடுத்துகிட்டு வராங்க. கதிர்கிட்ட எடுத்துகிட்டு வந்தோடனே கார்த்தியோட அப்பா வந்து லைட்டாக கீழே தட்டி விட்டுறாங்க. அந்த கையை கதிர் தான் தட்டி விட்டான், அவனுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து பலாருன்னு அடிச்சிடுறாங்க. அடித்தோடனே என் மேலே அடிக்கிறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா? தேவையில்லாத வேலையெல்லாம் பேசாத, உன்னை பற்றி உன் யோகியத்தை பற்றி எனக்கு தெரியாதா? சும்மா நாடகம் ஆடிட்டு திரியிறீங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து அப்படின்னு கதிர் வந்து கோவத்தில் வந்து சத்தம் போட்டுடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ரகுராம் வந்து ரொம்ப கோவமாக வந்து யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கதிரை வேகமாக வந்து பலாருன்னு அடிச்சிடுறாங்க. நீலாம் திருந்தவே மாட்டேல்ல, எந்த தைரியத்தில் என் சம்மந்தியை பற்றி நீ தப்பாக பேசுகிறல, உனக்கெல்லாம் வந்து நான் இந்த வீட்டில் வச்சிருக்கதே தப்பு, மரியாதையாக சொல்கிறேன், என் மூஞ்சிலே முழிக்காத, இந்த வீட்டை விட்டு வெளில போடா அப்படின்னு வந்து கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க கதிரை. நல்லதுக்கே காலம் இல்லைங்கிறது வந்து இந்த கதிர் விஷயத்தில் வந்து சரியாக போயிடுச்சுன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. யாரெல்லாம் கதிருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.